வணக்கம். 8ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 3ல் இந்த வினைமுற்று என்றால் என்னன்னு பார்த்தோம். இதை வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு பார்த்தோம். இப்போ தெரிநிலை வினைமுற்று என்பது செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இந்த ஆறுமே வெளிப்படையாக அமைவது தான் என்னது? தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, மாணவர் படம் வரைந்தான். அப்போ இதில் செய்பவர் யார்? மாணவர். கருவி வந்து படம் வரைய எது பயன்படுது? தாள், பென்சிலு. நிலம் வந்து பள்ளி அல்லது வீடு. செயல் வந்து என்னது? வரைகிறான். காலம் வந்து என்னது? இறந்த காலம். அதாவது வரைந்தான் இருக்கு இல்லைங்களா, அதனால் இது இறந்த காலம். செய்பொருள் வந்து எதை வரைகிறான்? படத்தை வரைகிறான். இது போல் இந்த ஆறு செயல்பாடுகளும் வெளிப்படையாக வந்தால் அதை வந்து என்னன்னு சொல்கிறோம் நம்ம? தெரிநிலை வினைமுற்று. நன்றி. தெரிநிலை வினைமுற்றுக்கு அடுத்து குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று என்பது அதாவது குறிப்பால் உணர்த்துவது, வெளிப்படையாக வராமல். இப்போ பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றில் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பாருங்களேன், இப்போ பொன்னன் அப்படிங்கிறது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமானு காட்டலை. அதுபோல் செய்பவரை வெளிப்படையாக காட்டும், செய்பவரை மட்டும் காட்டும்னா இப்போ பாருங்க, பொன்னன், தென்னாட்டார், ஆதிரையான். பொருளுக்கு வந்து பொன்னன், இடத்துக்கு வந்து தென்னாட்டார், காலம்னா ஆதிரையான், சினை கண்ணன், குணம்னா கரியன், தொழில்னா எழுத்தன். இந்த மாதிரி யார் செய்கிறாங்களோ அவங்கள மட்டும் வெளிப்படையாக காட்டும். இது எந்த காலம்னு தெரியாது, இடம்னு தெரியாது. இது போல் குறிப்பால் உணர்த்துவதை என்னன்னு சொல்லுவோம் நம்ம? குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். நன்றி. வணக்கம். ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று என்பது கட்டளையிடுவது போல வருவது ஏவல் வினைமுற்று. இப்போ கடைக்கு போ, அப்போ இந்த சொல் வந்து வினைமுற்று. அதுபோல் இது வந்து ஏன்னா ஏவல் கட்டளையிடுவது போல இருக்கிறதால. அதற்கடுத்து வியங்கோள் வினைமுற்று என்பது இப்போ ஆச்சரியக்குறியில் வரும் இல்லைங்களா, வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த பொருளில் வரும். எது எந்தெந்த இடத்துல வரும்னா 5 பால், இருதிணை, 3 இடம். 5 பால்னா உங்களுக்கு தெரியும், இருதிணைனா உயர்திணை, அகர்திணை. 3 இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதற்கடுத்து இதனுடைய விகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கா, இய, இயர், அல். அதாவது வியங்கோள் வினைமுற்றினுடைய விகுதிகள் வந்து கா, இய, இயர், அல் ஆகும். நன்றி.